நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு ஊராட்சிக்கு உட்பட்ட கடை வீதிகள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளில் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்டுவதற்கு இடமில்லை. அதைத் தொடர்ந்து கடந்த 8 மாதமாக சேரம்பாடி பஜாரை ஒட்டிய குழிவயல் என்ற இடத்தில் மக்கள் குடியிருப்புகள் நிறைந்த வனப்பகுதியில் குப்பைகளை கொட்டி வருகின்றனர். இதில் பாலித்தீன், பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகள் உள்ளிட்ட குப்பைகள் கொட்டப்பட்டு வருவதால் வனப்பகுதி முழுவதும் பாலித்தீன், பிளாஸ்டிக் மற்றும் மருத்துவ கழிவுகள் சிதறி கிடக்கிறது.
எங்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைய இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறோம். எங்களுக்குமே இங்கே வாழணும் இல்லைங்களா? நாங்களும் இப்போ எஸ்டி மக்களுங்க இருக்காங்க, நாங்களும் இருக்கோம். எங்கள் தாத்தா பாட்டி எங்கள் அப்பா அம்மா காலத்துலேருந்தே நாங்கள் இங்கே தான் வாழ்ந்துட்டுருக்கோம். எத்தனை வாட்டி நாங்களும் போராடுறது, எங்களுக்கான அடிப்படை வசதி எதுவுமே இல்லாமல் நாங்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்கோம். இப்போ அது இல்லாமல் குப்பையை கொண்டு வந்து இங்கே கொட்டிகிட்டு இருக்காங்க.
இதனை ஒட்டி சேரங்கோடு ஊராட்சிக்கு கூட்டு குடிநீர் விநியோகம் செய்யும் நீரோடை செல்கிறது. கழிவுகள் அனைத்தும் நீரோடையில் கலந்து குடிநீர் மாசடைந்து வருகிறது. இப்பகுதியில் யானை, சிறுத்தை, கரடி, காட்டு பன்றிகள் உள்ளிட்ட வனவிலங்குகள் அதிக அளவில் வந்து செல்லும் நிலையில் பாலித்தீன் கழிவுகளில் ஒட்டியுள்ள உணவுகளை வனவிலங்குகள் அப்படியே விழுங்குகின்றன. இதனால் உடல் உபாதை ஏற்பட்டு கடும் பாதிப்புக்கு உள்ளாகி வருகின்றன. மேலும் கழிவுகளில் இருந்து வெளியேறும் கடும் துர்நாற்றம் குடியிருப்பு வாசிகளுக்கு பல்வேறு பாதிப்புகளை ஏற்படுத்தி வருகிறது. குப்பைகளில் ஈக்கள் மொய்க்கிறது. கழிவு நீரில் கொசுக்கள் உற்பத்தியாவதால் குடியிருப்பு வாசிகள் பல்வேறு பாதிப்புகளுக்கு உள்ளாகி வருகின்றனர். வனத்திற்குள் குப்பைகள் மலை போல் குவிக்கப்பட்டு அதன் மேல் பகுதியில் மண்ணை கொட்டி மறைத்து வைப்பதுடன் குழி தோண்டி பிளாஸ்டிக் உள்ளிட்ட கழிவுப் பொருட்களை ஊராட்சி நிர்வாகம் புதைத்து வருகிறது. இதனால் மண்ணின் இயற்கை தன்மை பாதிக்கப்பட்டு மலடாக மாறி வருகிறது. குப்பைகள் கொட்டும் இடத்தில் வனத்துறை ஆய்வு செய்து குப்பைகளை கொட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஊராட்சிக்கு நோட்டீஸ் வழங்கியது. எனினும் ஊராட்சி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. கண்முன்னே இயற்கை வளம் அழிக்கப்பட்டு வருவதைக் கண்டு கிராம மக்கள் கொதிப்படைந்தனர். ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து மாபெரும் போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளனர்.
குப்பைக்கு வேண்டி எத்தனை 7 மாதமாக நாங்களும் இதுக்காக போராட்டி இருக்கோம். அட்டை வேஸ்ட்டு போடுறேன்னு சொல்கிறாங்க. ஆனால் கவரு, பிளாஸ்டிக்கு, ஃபுட்டு வேஸ்ட்டு எல்லாமே இங்கே தான் கொண்டு வந்து போடுறாங்க. இதனால் விலங்குங்களுக்கும் பாதிப்பு, இதனால் எங்களுக்கும் எங்கள் குழந்தைங்களுக்கு, வயசானவங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு. ரொம்ப ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிருச்சு. நிறைய விலங்குங்களும் இப்போ வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த வேஸ்ட்டை சுற்றி சுற்றி சாப்பிட்றதுக்கு வந்துட்டு வந்துட்டு போயிட்டுருக்கு. இதனால் நாங்கள் இந்த குப்பை இங்கே கொட்ட வேண்டாம்னு பல முறை சொல்லிட்டோம். ஆனால் அவங்களுக்கு அதுக்கான முயற்சி அவங்க எடுக்கிறதில்ல. அதனால தான் நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டு இருக்கோம், போராட்டம் பண்ணிகிட்ருக்கோம் எல்லாருமே.